சொன்ன அப்படின்னா அப்புறம் நீ புள்ள பார்க்கும்போது உனக்கு தான் வலி ஜாஸ்தியா இருக்கும். அப்ப எந்த ஆணும் உன் கூட வந்து நிக்க மாட்டான், நாங்க தான் கூட நிப்போம். ஒருவேளை உனக்கு வலி ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா நீ உன் காதலன் கிட்ட சொல்லிட்ட அப்படின்னு நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு முது பெண்கள் சொல்லிடுறாங்க. இது ஒரு அச்சமூட்டும் எச்சரிக்கைக்காக தான் சொல்லப்படுது. ஆனா இளம் பெண்கள் பிள்ளை பேரு வலிய நினைச்சு பார்த்து யாருக்கிட்டையுமே வாய் திறக்கிறது கிடையாது. ஆணுக்கு தெரியாத ஒரு உலக இன்னைக்கு வரைக்கும் பரம்பு பெண்கள் காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவே அவங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கறதா இருக்கு. அவங்களுடைய இந்த மகிழ்வு தான் ஆண்களை திரும்ப திரும்ப அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தூண்டிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட அதுக்கான முயற்சி நிறையவே நடந்துச்சு. இரளிமேட்டுல இருந்து வள்ளிக்கூத்துக்காக நீலன் புறப்பட்டப்போ வேட்டூர் பழையன் சொல்லி அனுப்புனாரு, காலம்பனோட மூத்த மகனான கொற்றனையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னாரு. அதுக்கான காரணமும் இதுதான். உள்ளூர் சிறுவர்களை கூட்டிட்டு போனா வள்ளிக்கானத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. அதுவே காலம்பனினுடைய பையன் அப்படின்னா மறுத்து ஒதுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அனுப்பி வச்சாரு பழையன். ஆனா காட்டுக்குள்ள நுழையும் போது அவனை நீலனோட கையில கொடுத்து, இங்கேயே இரு, நாங்க காலையில வந்து உனக்கு விருந்து படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பெண்கள் எல்லாரும். வேட்டுவன் பாறையினுடைய வயதான இரண்டு பெருசுகள் சோமக்கிழவனும் செம்பூந்தனும் தான். பழையனை விட கொஞ்சம் வயசு குறைவுதான். ஆனா மலைப்பாறைகள்ல அவங்க உருண்டு விழுந்ததால அவங்களுடைய நடமாட்டம் கொஞ்சம் வேகமா தளர்ந்து போயிருச்சு. அவங்களால ரொம்ப தூரம் எல்லாம் நடக்க முடியாது. அதனாலதான் இப்போ இரளிமேட்டுக்கு போகாம ஊர்லயே இருக்காங்க. காட்டுக்குள்ள நுழைஞ்ச பெண்கள் கொற்றனை அழைத்து சொல்லாம இங்கேயே இரு அப்படின்னு சொன்னதும் சோமக்கிழவன் தான் கொதிச்செழுந்தாரு. அப்போ சோமக்கிழவன் சொன்னாரு, சின்ன பையன் ஆசையா கேக்குறான், அவனை கூட கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போறீங்களேடி அப்படின்னு சத்தம் போட்டு கேட்டாரு. ஆனா பெண்கள் யாருமே கண்டுக்கவே இல்லை. ஏன் சோமக்கிழவன் கத்துறாரு அப்படின்னு பெண்கள் எல்லாருக்குமே தெரியும் தான். எல்லா காலங்கள்லயும் ஆண்கள் சிறுவர்களின் மூலமாகவும் காதலர்களின் மூலமாகவும் தான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த முயற்சி எதுவுமே பலனளிக்கல. இப்பவும் பெண்கள் எல்லாரும் கொற்றன் கிட்ட நல்ல விதமா பேசி நீலனுக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. பாரியினுடைய மகளான அங்கவை இதுவரைக்கும் வள்ளிக்கூத்துல கலந்துகிட்டது கிடையாது. முதன் முறையா இப்பதான் அதுல கலந்துக்கிறா. பெண்கள் கூட்டம் மயிலாவை கூட்டிட்டு போக காட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்துச்சு. தீப்பந்தங்களை ஏந்தியவங்க முன்னும் பின்னுமா வந்துகிட்டு இருந்தாங்க. ஆதினிக்கு பக்கத்துல கொஞ்சம் அமைதியா நடந்து வந்துகிட்டு இருந்தா அங்கவை. அங்கவையோட அமைதியை கவனிச்ச ஆதினி பக்கத்துல போய் கேட்டா, முதன்முறையா பங்கெடுக்கிறதால என்னெல்லாம் இங்க நடக்கும் அப்படிங்கிற சிந்தனையிலேயே வர்றியா அங்கவை அப்படின்னு சொல்லி ஆதினி கேக்குறா. உடனே அங்கவை அதெல்லாம் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி தலையாட்டுறா. வேற என்ன சிந்தனையில இருக்க? அப்பவும் அங்கவை கிட்ட இருந்து பதிலே இல்ல. ஒருவேளை இன்னைக்கு இரவு என்ன நடந்துச்சு அப்படின்னு உதிரன் கேட்டா சொல்லிருவோம் அப்படின்னு பயந்துக்கிறியா அப்படின்னு ஆதினி கொஞ்சம் நக்கலா கேக்குறாங்க. சின்ன புன்முறுவலோடு ஆதினியின் காதோடு வந்து சொன்னா, உதிரன் கேட்டா சொல்ல மாட்டேன், ஆனா தந்தை கேட்டா சொல்லிருவேன் இதை கேட்டதும் ஆதினிக்கு சிரிப்பு தாங்கவே இல்லை. மகளை தோளோடு அணைத்து கொண்டு யார் காதலையும் விழாதபடி மெல்ல சொன்னாங்க, நிச்சயமா உன் தந்தை கேட்க மாட்டார் அங்கவை, கவலைப்படாத அப்படின்னு சொன்னா. அங்கவை அதிர்ச்சியோடு ஆதினிய பார்த்தா. ஆதினி மகளை பார்த்து கண்களை சிமிட்டுனப்போ ஆதினியோட முகமெல்லாம் வெட்கமா இருந்துச்சு. அங்கவை ஒரு நிமிஷம் ஆடி போனா. கொஞ்சம் கோபமா, அப்படின்னா தந்தை கிட்ட நீங்க இத பத்தி சொல்லிருக்கீங்க, அப்போ நானும் உதிரன் கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா. வெட்கம் படுற தாயும் மகளும் மத்தவங்களோட காதுல படாம பேசி சிரிக்கிறத பார்த்த பெண் ஒருத்தி, நீங்க மட்டும் என்ன பேசி சிரிச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. கேட்டவளை கூட்டிட்டு பேச்ச மாத்தினபடியே அங்கவைய விட்டு கொஞ்ச தூரம் முன்னாடி நடந்தாங்க ஆதினி. இன்னும் கொஞ்ச தூர தொலைவுல தான் வள்ளிக்கானம் இருந்துச்சு. நேரம் ஆக ஆக வேகம் கூடிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்காக மாச கணக்குல எல்லாருமே காத்திருந்தாங்க. அவ்வளவு இருட்டுல மலைப்பாதையில அவங்களுடைய கால்கள் பெரும் மயக்கத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்துச்சு. சந்தனவேங்கையினுடைய அடிவாரத்துல கருவுற்ற பெண்ணை அமர வச்சு நடக்கக்கூடிய சடங்குகள் எல்லாமே வழக்கம் போல ஊருக்குள்ள நடக்கக்கூடிய சடங்குகள் தான். ஆனாலும் இன்னைக்கு இரவினுடைய முக்கியத்துவத்துக்கு காரணம் வள்ளி கானகத்தினுடைய கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டத்துக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயுமே கிடைக்காத அதிசிறந்த மது வகை தான். பரம்புல ஆண்கள் இதுவரைக்கும் தெரிந்திராத ஒரு அரிதிலும் அரிதான மது வகை ஒண்ணு இருக்கு. பெண்கள் மட்டுமே அறிந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்களினுடைய வாடையே படாமல் காப்பாற்றி வைத்திருக்கக்கூடிய மது வகை தான் அது. வள்ளிக்கானகத்தின் கொண்டாட்டத்துல பெண்கள் மது உண்டு கழிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஆண்களால யூகிக்க கூடியதுதான். ஆனா அது என்ன வகையான மது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஆண்களால தெரிஞ்சுக்கவே முடியல. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, சோம பூண்டு பானத்தை குடிச்ச ஒருத்தி எங்களோட மது மாதிரி இது இல்ல அப்படின்னு சொன்னதுல இருந்துதான் வள்ளிக்கூத்துல குடிக்கக்கூடிய மதுவினுடைய வகை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்கள் தீவிரமா இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாத ரகசியமா அது காப்பாற்றப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மதுவை உருவாக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறது முது பெண்கள் மட்டும்தான். அவங்க கிட்ட இருந்து ஆண்களோ இல்ல மத்த பெண்களோ கூட இது தொடர்பான செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஒவ்வொரு வகை மலரினுடைய தேனுக்கும் ஒவ்வொரு வகையான குணம் இருக்குங்க. ஆனா இணையற்ற சுவை கொண்ட தேன் இருக்கக்கூடிய மலர் எது அப்படின்னா நாக சம்பங்கிதான். அதுல துளிர்க்கக்கூடிய தேனின் சுவைய எது கூடவும் ஒப்பிட முடியாது. துளி தேனை நுனி நாக்குல வச்ச நிமிஷம் மொத்த உடலுமே தேனுக்குள்ள கரையிற மாதிரி இருக்கும். ஆனா நாக்குல வைக்கப்பட்ட ஒரு தேன் துளி அவ்வளவு சீக்கிரம் கரையவே கரையாது, அப்படி ஒட்டிக்கும். அதோட சுவைய நாக்கு அடிக்கடி நுகர துடிக்கும். அப்போ அந்த சுவை உடல் முழுக்க தழும்பி கொண்டிருக்கும். அப்படி மீள முடியாத சுவைய நினைவு மீண்டும் மீண்டும் மறுசுழற்சி செய்தபடியே இருக்கும். சுவை கரையாம தேன் மட்டுமே கரைஞ்சிருக்கும். அடுத்த துளியை நோக்கி மனச நகுத்தாம நிறுத்தி வைக்கக்கூடிய மயக்கம் இந்த நாகசம்பங்கியினுடைய தேனுக்கு மட்டும்தான் இருக்கு. நாகசம்பங்கி பூத்து கிடக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய தேன் கூட்டுல இருந்து தேன் கட்டிய எடுக்கிறது தான் முதல் வேலை. அதுக்கப்புறமா அந்த தேன் கட்டிய தகுந்த சேர்மானத்தோட சேர்த்து நிலத்துக்குள்ள புதைச்சு வச்சிடறாங்க. பெண் முதன்முறையா கருவுற்றதுக்கு அப்புறமா முது பெண்களினுடைய முதல் வேலை நாகசம்பங்கியினுடைய தேனை எடுக்கிறது தான். எந்த சந்தன வேங்கைய தேர்வு செய்யறாங்களோ அந்த இடத்துலதான் அதை புதைச்சும் வைக்கிறாங்க. நாலுல இருந்து அஞ்சு மாசம் மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேன் கட்டி நுரை துளிர்த்து சுவை இறுகி உறைஞ்சிருக்கும். ஒரே துளியில மனுஷங்களை கரைக்கக்கூடிய இந்த தேன் இப்போ தேரலா உருத்திரண்டு இருக்கும். இதனுடைய துளி நாக்குல பட்ட நிமிஷம் தேள் கொட்டுன மாதிரி சுர்ருன்னு ஒரு கார மயக்கம் உச்சந்தலைக்கு ஏறும். ஒரு நிமிஷத்துல கண்ணு கட்டி அவ்வளோ. அதுக்கப்புறம் நடக்கிறத யாராலையுமே நினைவுல வச்சுக்க முடியாது. இன்னைக்கு சந்தன வேங்கையோட அடிவாரத்துல அமர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மயிலா முதல் மிடரு குடிச்சதுல இருந்து தொடங்குச்சு வள்ளி கூத்து. ஆறு வகையான துடிகளை அடிச்சு ஆண்களால அறியவே முடியாத மதுவினுடைய சாரமேற்றி பெண்களுடைய கூட்டம் ஆடத் தொடங்குச்சு. நேரம் ஆக ஆக துடியினுடைய ஓசையும் பறையினுடைய அதிர்வும் முழவினுடைய சத்தமும் காட்டையே உலுக்குச்சு. பெண்கள் தங்களுடைய ஆதி ஆட்டத்தை நிலம் பிளக்க ஆடுனாங்க. வேட்டுவன் பாறையில இருந்த ஆண்கள் துடியினுடைய ஓசையை கேட்டு காரமலையினுடைய வடபுறம் நோக்கி ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பொழுது நள்ளிரவு கூட நெருங்கல. ஆனா அதுக்குள்ள ஆட்டம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறத இசைக்கருவிகளினுடைய ஓசையே சொல்லுச்சு. அப்போ செம்பூந்தன் சொன்னாரு, அது என்ன தேரல்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல, எந்த ஆம்பளையாலையும் கண்டுபிடிக்க முடியல, இவளுக மட்டும் இந்த ஆட்டம் போடுறாளுக. அப்போ சோமக்கிழவன் சொன்னாரு, தொடங்கும் போதே சத்தம் இப்படி இருக்கே, இன்னும் போக போக எப்படி இருக்கும் பாரு. இளைஞர்கள் ஓசை கேட்டு மலை உச்சியை நோக்கி அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இசைக்கருவிகளினுடைய ஓசை அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. வேட்டுவன் பாறையை சுத்தி பல நூறு வீரர்கள் செடி கொடிகளை புடிச்சு மேல ஏறிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு இருட்டா இருந்துச்சு. அங்க இருந்தது என்னவோ இருபத்தி நாலு பெண்கள் தான். ஆனா எல்லாருடைய கவனமும் உச்சிமலையை பார்த்து வள்ளிக்கூத்துல தான் நிலை கொண்டிருந்துச்சு. இங்க வள்ளிக்கூத்து நடந்துகிட்டு இருக்க சமயத்துல மூணு சேனைகளை கொண்ட அறுநூறு பேரோட மேல ஏறிக்கிட்டு இருந்தான் கருங்கைவாணன். நிறையிருள் நாள் எல்லா வகையிலையும் அவருக்கு சாதகமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேர்ந்த வீரர்களை கொண்ட படையணிய தேர்வு செஞ்சிருந்தான். பரம்பினுடைய காவல் தலைவர்கள் இருக்கக்கூடிய ஊருக்குள்ள நுழைஞ்சு தாக்கக்கூடிய இந்த படைக்கு அவரே பொறுப்பேற்று வந்தாரு. திரையர்களை தாக்கிய போர்ல பெரும் வீரத்தை வெளிப்படுத்திய திதியன தென்புறத்துக்கும் சேர நாட்டு பெருவீரனான துடிச்சாத்தான வடபுறத்துக்கும் தலைமை தாங்க செஞ்சிருந்தாரு. கிழக்கு புறத்துல இருந்து வீரர்களோட முன்னேறிக்கிட்டு இருந்தான் கருங்கைவாணன்.
வேட்டுவன் பாறையினுடைய பாதி உயரத்தை கடந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. நாய்கள் எதுவும் ஊர்ல இல்லாதது அவங்களுக்கு இன்னும் வசதியாக இருந்துச்சு. புது ஆட்கள் யாராவது மலையடிவாரத்துல பார்த்தாலே மேலிருந்து பாஞ்சு இறங்குறது தான் இடுப்பு உயர நாய்கள். அந்த நாய்கள் எல்லாமே சூழ்ந்துருச்சு அப்படின்னா யானைகளையே நகர விடாம நிறுத்திரும். அப்படிப்பட்ட நாய்கள் எல்லாமே இன்னைக்கு பெண்களோட சேர்ந்து மலை ஏறி இருந்துச்சு. குறைப்பொலி எதுவுமே இல்லாம அமைதி கொண்டிருந்த வேட்டுவன் பாறையை நோக்கி எதிரிகள் மேல ஏறிக்கிட்டு இருந்தாங்க. ஊரினுடைய மந்தையில உட்கார்ந்தபடியே காரமலையில துடியோசை கேட்கக்கூடிய பகுதியை பார்த்துக்கிட்டு ஆண்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. துடியோசை ஜாஸ்தியாக ஆரம்பிச்சுது. அந்த சின்ன பையனான கொற்றனுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சுது. அதை கவனிச்ச நீலன், நள்ளிரவுக்கு அப்புறமா பனி அதிகமா இருக்கும், நீ போய் குடில்ல படுத்துக்கோ அப்படின்னு நீலன் சொன்னான். கொற்றன் மந்தையில இருந்து எந்திரிச்சு நீலனினுடைய குடில் நோக்கி நடந்தான். வேட்டுவன் பாறையினுடைய கிழக்கு முனையில நாங்கல் மரத்தினுடைய அடிவாரத்துல அமைக்கப்பட்ட குடில் தான் அது. அங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு திசை குன்றினுடைய சரிவும் விரிஞ்சு கிடக்கக்கூடிய சமவெளியும் நல்லாவே தெரியும். கொற்றன் தூக்க கலக்கத்திலேயே குடில் நோக்கி போறான். அந்த குடில் படலை வச்சு மூடியிருந்தாங்க. படலை மெல்ல தூக்கி சுவரோரமா திரும்பினான். சரிவு பகுதியில இங்கேயும் அங்கேயும் மனித தலைகள் நிறைய தெரிஞ்சுது. ஆயுதம் ஏந்திய பெரும் கூட்டம் மேல ஏறிக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அவ்வளவு இருட்டுக்குள்ள தலைகள் பதுங்கி பதுங்கி மறைஞ்சுது. எதிரிகள் வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரே நிமிஷத்துல கொற்றனுக்கு புரிஞ்சுது. இப்படியே சத்தம் போட்டு மந்தைய நோக்கி ஓடலாமா அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. ஆனா அப்படி செஞ்சா எதிரிகள் வெளிப்படைந்து விடுவார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே குடிலுக்குள்ள போய் படலை மூடிக்கிட்டான். ஒரு நிமிஷம் சிந்திச்சவன் சட்டுன்னு குடிலோட மேற்புற கூரைய ஆள் நுழையறதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்செடுக்கிறான். நாங்கல் மரத்தினுடைய கிளைகள் குடில் மேல படர்ந்திருந்துச்சு. கூரைக்குள்ள நுழைஞ்சு கிளையின் மேல ஏறி நிக்கிறான். மரங்கள் ஒன்னோட ஒண்ணு பின்னி கிடந்துச்சு. கொப்புகளின் வழியா ஊர்ந்து கடந்தவன் கண்ணுமைக்கும் நேரத்துல மூன்றாம் மரத்தின் அடிவாரத்துல தரையில குதிச்சான். யாரோ மரத்துல இருந்து குதிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு மந்தையில இருந்தவங்க எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. பதறி போய் ஓடி வந்தான் கொற்றன். இப்படி ஒரு நள்ளிரவுல தான் தன்னுடைய ஊரும் எதிரிகளால சுற்றி வளைக்கப்பட்டுச்சு. மக்கள் எல்லாருமே கொன்று குவிக்கப்பட்டாங்க. மந்தையில வச்சு ஊரே வெட்டி சாய்க்கப்பட்ட கொடுமைய நேர்ல பார்த்தவனுக்கு இப்ப உடலெல்லாம் நடுங்குச்சு. பேசுறதுக்கு வார்த்தைகளே வரல. ஏதோ விலங்க பார்த்துதான் பயந்து ஓடி வரான் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. அப்போ நீலன் கேட்டான், பயப்படாம சொல்லு, எதை பார்த்து ஓடி வர?
அப்பதான் மேலேறி கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளை பத்தி கொற்றன் சொன்னான். இதை கேட்டதும் மந்தையில இருந்தவங்க எல்லாருமே சரிவு நோக்கி பாஞ்சு போனாங்க. மூன்று புறங்களிலிருந்தும் எதிரிகள் மேல ஏறி வந்துகிட்டு இருந்தாங்க. சத்தம் இல்லாம நீலன் கைய காட்டி ஏதோ சொன்னான். சில வீரர்கள் வீடுகளுக்குள்ள இருந்த ஆயுதங்களை எல்லாம் வெளியே எடுத்துட்டு வந்தாங்க. புங்கன் தென்புற சரிவுல மேலே ஏறக்கூடிய எதிரிகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். சோமக்கிழவன் வலதுபுற சரிவை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கிழக்கு திசை முனையில இருந்து மூன்று புறங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தான் நீலன். வந்துகிட்டு இருக்கிறது பெரும் எண்ணிக்கையிலான படை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இருபத்தி நாலு பேர் தான் இருக்கோம், அதுல பாதி பேர் வயசானவங்க. அதுக்கு தகுந்த தாக்குதல் உத்திகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீலன் ஊரோட நடுப்பகுதிக்கு ஓடி வந்தான். மத்த திசையில பாத்துக்கிட்டு இருந்தவங்களும் நீலனினுடைய மெல்லிய சீழ்க்கை ஒலி கேட்டு ஒண்ணு கூடுனாங்க. பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, வேட்டுவன் பாறையில எதிரிகள் ஏறிடக்கூடாது, மூணா பிரிவோம், எல்லா வகையான தாக்குதல் உத்திகளையும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நீலன் சொன்னான். குவிக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு மூணு திசைகள்லையும் தாக்குறதுக்கு தயாரானாங்க. கருங்கை வாணனினுடைய படை மிக கவனமா மேல ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப வரைக்கும் யாருமே நம்மள பார்க்கல அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. நீலனினுடைய குடிலுக்கு கொஞ்சம் கீழ்முனையில பெரும் பாறை ஒன்ன யாரோ நகர்த்துற மாதிரி இருந்துச்சு. மேல ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு உணர்ந்த கருங்கை வாணன் அண்ணாந்து பாக்குறான். பெரிய பாறை ஒண்ணு மெல்ல உருள தொடங்குச்சு. மேல ஏறி வந்துகிட்டு இருந்த எதிரிகள் சத்தம் கேட்டு மிரண்டு பார்க்கும்போது ஒவ்வொன்னா உருள தொடங்குச்சு. அப்படி உருளக்கூடிய பாறைகள் எதுவுமே நேர்கோட்டுல இறங்கல. எந்த திசையில பாறைகள் உருளும் அப்படின்னு கணிக்க முடியாததால வீரர்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுனாங்க. பொதுவாவே இருள் அப்படின்னா ஒன்றினுடைய ஓசைய இன்னொன்றுக்கு மாற்றி காட்டக்கூடியது. அதனால பாறைகள் எல்லா பக்கங்களும் உருள்ற மாதிரி இருந்துச்சு. பறம்பு மக்கள் தாக்க தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்சதும் எதிர்த்தாக்குதல் நடத்த உத்தரவு கொடுக்கிறாரு கருங்கைவாணன். ஆனா உருளக்கூடிய பாறைகள்ல இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவே வீரர்களுக்கு முதல் நிலை பணியா இருந்துச்சு. அங்கங்க பொருத்தமான இடங்கள்ல நிலை கொண்டதுக்கு அப்புறமா தான் எதிர்த்தாக்குதலை தொடங்குனாங்க. மூணு திசைகள்ல இருந்தும் வேந்தர்களுடைய படைகள் தாக்குதலை தொடங்குச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மேல இருந்தும் ஆயுத தாக்குதல் தொடங்குச்சு. அம்புகளும் ஈட்டிகளும் இணையற்ற வேகத்தோட காற்றை கிழித்து கீழே இறங்குச்சு. இருட்டுல எந்த திசையில இருந்து ஆயுதங்கள் வருது அப்படின்னு தெரியாததால வேந்தர் படை அவங்கள பாதுகாக்கவே ரொம்ப திணறுனாங்க. மேல இருந்து தாக்கக்கூடியவர்களுடைய வேகம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அம்பும் ஈட்டியும் இறங்குனாலும் பாறைகளும் அங்கங்க உருண்டுகிட்டே தான் இருந்துச்சு. பாறைகளை உருட்டுறதால எதிரிகளை அதிக அளவுல கொல்ல முடியாது. ஆனா மேல போய்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்கலாம். ஏன் அப்படின்னா எப்போ எந்த பாறை உருளுமோ அப்படின்னு ஒவ்வொரு பாறையையும் பார்த்து பார்த்து பயந்துகிட்டே முன்னோக்கி நகர முடியும்.
குறைவான வீரர்களே இருக்கிறார்கள் அப்படிங்கறத காட்டி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எரியம்புகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு நீலன் உத்தரவிட்டான். வடக்கு புற சரிவுல தாக்குதலை நடத்திக்கிட்டு இருந்த சோமக்கிழவன் வீரன் ஒருத்தனை அந்த திசையினுடைய உச்சியில இருக்கக்கூடிய மரத்துல ஏற சொன்னாரு. அதே மாதிரி இன்னொருத்தனை இன்னொரு விளிம்புல இருக்கக்கூடிய மரத்துல ஏற சொன்னாரு. மத்தவங்க எல்லாரும் அம்பு ஈட்டி எல்லாம் எரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு கிழவர்களை வச்சுக்கிட்டு பாறைகளை நகர்த்தி தள்ளிக்கிட்டு இருந்தான் காலம்பனினுடைய மகனான கொற்றன். கொற்றனுடைய வெறி கிழவர்களையும் தினவோடு இயங்க வச்சது. சரிவுகள்ல இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே அடப்பு கொடுத்து செருகப்பட்டிருந்த சின்ன கல்லால தான் நின்னுகிட்டு இருந்துச்சு. எந்தெந்த பாறைக்கு எப்படியெல்லாம் அடப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கிழவர்களுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். அவ்வளவு இருட்டுல கூட சரியான முறையில அடப்பு கல்ல ஈட்டியால குத்தி நகர்த்தினாங்க. அடப்ப நகர்த்துறதும் அதுக்கேத்த கோணத்துல பாறைய அசைக்கிறதும் ரொம்ப தேர்ந்தவர்களால மட்டுமே சாதாரணமா செய்ய முடியும். பெரிய வீரனால கூட நகர்த்த முடியாத பாறைய கிழவர்களால நகர்த்த முடியும். யானைகளோட உச்சந்தலை கும்பம் மாதிரி பருத்த இரண்டு தோள்கள் திரையர்களுக்கு தோன்ற காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை பருவத்துல இருந்தே பாறைகளுடனான அவங்களுடைய பழக்கம்தான். திரையர்குடியினுடைய இளம் வீரனான கொற்றன் பாறைகளினுடைய குழந்தை அப்படின்னே சொல்லலாம். கிழவர்கள் சொல்ல சொல்ல தோளால முட்டி எம்புனாம் பாறைகளை. தாக்குதல் தொடங்கினதுக்கு அப்புறமா பெரும் கூச்சலிட்டபடி வேந்தனினுடைய வீரர்கள் அங்கேயும் இங்கேயும் சிதறி தற்காப்புக்கு தகுந்த இடங்கள்ல நின்னுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் எதிர் தாக்குதலை நடத்துனாங்க. இந்த நிலையில நம்மளுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தாம கிழவன் ஏன் மரம் ஏற சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரெண்டு பேர் வேக வேகமா மரத்துல ஏறுனாங்க. அதுல ஒரு மரம் தான் தனக்கு மரம், இன்னொன்னு அகில் மரம். இந்த ரெண்டு மரமே முருங்கை மரம் மாதிரி வலிமை இல்லாதது. அப்போ ஒரு கிழவன் சொன்னாரு, சொல்ற இடத்துல எல்லாம் வேல் கம்புகளை குத்தி காலால மிதிச்சு கிளைகளை ஒடிச்சு போடு அப்படின்னு சொன்னாரு ஒரு கிழவன். மேல வந்துகிட்டு இருந்த வேந்தர் படை அதை பார்த்து ரொம்ப பயத்துக்குள்ளானது. பெரிய பெரிய மரத்தையே ஒரு நிமிஷத்துல சாச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்ய போறாங்களோ அப்படின்னு எதிரிகள் பயத்துல நின்னுகிட்டு இருந்தாங்க. இருட்டுக்குள்ள இருந்து அம்புகள் பாயிறதும் ஈட்டிகள் இறங்குவதும் பாறைகள் உருள்வதுமா இருக்க, இப்ப மரங்களை உருட்டியோ எரிஞ்சோ தாக்க போகிறாங்க அப்படின்னு நினைச்சு பயத்துல நின்னுகிட்டு இருந்தாங்க. கிழக்கு புறம் நீலனினுடைய தாக்குதல் எதிரிகளை நிலை குலைய செஞ்சது. மேல இருந்து எரியப்படக்கூடிய ஈட்டிகள் பாறைகள்ல பட்டு தெறிக்க தீப்பொறி விடாது பறந்துகிட்டே இருந்துச்சு. தன்னுடைய வேகத்தை எந்த காரணம் கொண்டும் குறைச்சிடக்கூடாது அப்படிங்கிற உறுதியோட இருந்தான் கருங்கைவாணன். ஏன் அப்படின்னா தாக்குதலை கொஞ்சம் நிறுத்த சொன்னா கூட வீரர்களுக்கு பின்வாங்கக்கூடிய மனநிலை வந்துரும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால என்ன இழப்பு வந்தாலும் விடாம முன்னேறி போக சொல்லி பேரோசை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு கருங்கைவாணன். ஆனா மேல்நிலையில இருந்த நீலன் தலைமையிலான வீரர்களுடைய தாக்குதலை மீறி மேல போறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. கருங்கைவாணன் எவ்வளவு கத்துனாலும் அவனுடைய படை கொஞ்சம் பதுங்கியே நின்னுகிட்டு இருந்துச்சு. எல்லா திசைகள்லையும் ஆவேசமிக்க தாக்குதலை மேல இருந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. தங்களை பல மடங்கு காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பரம்பு வீரனும் இணையற்ற வேகத்தோட இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா தென்புறத்துல வேந்தர் படைக்கு திதியன் தான் தலைமையேற்று வந்துகிட்டு இருந்தான். அவனோட வேகத்தை தடுத்து நிறுத்த முடியாம திணறிச்சு புங்கனின் தலைமையிலான படை. கொஞ்ச நேரத்துல சீழ்க்கை அடித்தபடி ஊரோட நடுப்பகுதிக்கு ஓடி வரான் புங்கன். ஒரே நிமிஷத்துல சோமக்கிழவனும் நீலனும் வந்து சேர்ந்தாங்க. புங்கன் வந்ததுமே சொன்னா, அவங்க மேலேறி வந்துட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட ரொம்ப குறைவான வீரர்கள் தான் இருக்காங்க, கொஞ்சம் பின்வாங்கி காரமலையில ஏறிட்டா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னான். புங்கன் சொன்னதை கேட்டதும் கோபத்தோட கத்துனான் நீலன். நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது, ஆனா கூத்தினுடைய ஓசை கேட்கக்கூடிய வள்ளிக்கானம் நோக்கி எதிரிகளோட படை போனா நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? அப்பதான் ஆபத்தை உணர்றான் புங்கன். அப்படின்னா உடனடியா காரி கொம்ப ஊத சொல்லி செய்தியை தெரிவிக்கலாமா அப்படின்னு புங்கன் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி சோமக்கிழவன் சொன்னாரு, நான் அப்பவே அதுக்கான முயற்சியெல்லாம் செஞ்சுட்டேன். பெரிய பெரிய காரி கொம்புகளை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இருக்கிற சின்ன கொம்பை ஊதுனாலும் அப்படி ஒன்னும் சத்தம் வராது. மலையிலிருந்து கேட்கிற கூத்தோட ஓசை தான் கேட்கும். சரி என்ன செய்யலாம் அப்படின்னு புங்கன் கேட்டப்போ நீலன் சொன்னான், செய்திய பாரிக்கிட்ட சொல்ல குதிரை எடுத்துட்டு ஒரு வீரன் மட்டும் வேகமா போகட்டும். நாம எக்காரணத்தை கொண்டு இந்த வேட்டுவன் பாறையை விட்டு பின்னாடி போகக்கூடாது. நாகக்கரட்ல இருந்து வீரர்கள் வர்ற வரைக்கும் நாம இந்த இடத்தை கடக்க எதிரிகளை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொன்னான். சொன்னதும் பரம்பு வீரன் ஒருத்தன் குதிரை கொட்டில நோக்கி ஓட தொடங்குனான். அவன்கிட்ட சத்தம் போட்டு நீலன் சொன்னான், இடப்பக்கமா ஒரு குதிரை தனியா இருக்குல்ல, அதுதான் ஆளா, அதை எடுத்துட்டு போ, அது ரெண்டு மடங்கு வேகத்தோட போகும் அப்படின்னு சொன்னான். முன்களத்துல இருக்கக்கூடிய வீரர்கள் முடிஞ்ச அளவுக்கு தாக்குதல் தொடுத்து நிலைமையை சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீலன், புங்கன், சோமக்கிழவன் எல்லாரும் திரும்பவும் அவங்களுடைய தாக்குதல் இடத்துக்கு போனாங்க. நீலனினுடைய அம்புகள் இருள துளைத்து இறங்க தொடங்குச்சு. அவ்வளவு இருட்டின் பிடியில மேல இருந்து பேரோசையோடு நடத்தக்கூடிய எதிரிகளினுடைய தாக்குதலை சமாளிச்சு தற்காத்து கொள்ளவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு கருங்கை வாணனினுடைய படை. வடக்கு புறத்துல சோமக்கிழவனினுடைய தாக்குதலால எதிரிகள் நின்ன இடத்துலயே நின்னுகிட்டு இருந்தாங்க. ஆனா தெற்கு புறத்துல புங்கனின் தலைமையிலான வீரர்களால எதிரிகளினுடைய வேகத்தை குறைக்கவே முடியல. எதிரி படையினுடைய தளபதி திதியனினுடைய ஆவேசம் இணையற்றதா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எத்தனை வீரர்களை பலி கொடுத்தாலும் முன்னேறக்கூடிய வேகத்தை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது அவனுடைய பழக்கத்திலேயே கிடையாது. அந்த திசையில மட்டும் எதிரிகள் அடுத்தடுத்த நிலையை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. பாரிக்கிட்ட செய்திய சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பரம்பு வீரன் ஆலாவின் மீதேறி வேகமா போய்கிட்டு இருந்தான். ஊரினுடைய பின்புறத்துல இருக்கக்கூடிய குதிரை பாதை காரமலைக்கு நடுவுல தான் பயணிக்குது. வள்ளிக்கானத்தின் கூத்தோசைக்கும் வேட்டுவன் பாறையினுடைய தாக்குதல் ஓசைக்கும் நடுவுல குதிரையில வெறி கொண்டு போய்கிட்டு இருந்தான்.
அடுத்த குன்றை தாண்டும் போதுதான் மயிலாவினுடைய ஊரான செம்மனூர் இந்த திசையில இருக்கிறது அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அங்க போய் செய்திய சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு குதிரைய திருப்புனா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு, ஊர்ல இளைஞர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் நாகக்கரட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு. சரி, குதிரையும் அங்க இல்ல, அவங்க நடந்தே வேட்டுவன் பாறைக்கு போய் சேர்றதுக்குள்ள நாமளே நாகக்கரட்டுல இருந்து வீரர்களை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி குதிரைய திருப்புனா. பதற்றமும் அலைக்கழிப்புணர்வும் மேலோங்க இருளுக்குள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது ஆலா. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.